அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்ச் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று எண்பது ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு முப்பது பைசாவும் பத்து கிராமிற்கு மூன்று ரூபாயும் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோவிற்கு முந்நூறு ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி எண்பது ரூபாய் எண்பது பைசாவாகவும் பத்து கிராம் வெள்ளி எட்நூற்று எட்டு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை எண்பதாயிரத்து எட்நூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு இருபது ரூபாயும் ஒரு சவரனுக்கு நூற்று அறுபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள் ஆறாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஐந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்து நானூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு இருபது ரூபாயும் ஒரு சவரனுக்கு நூற்று அறுபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து இருநூற்று ஐந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி இரண்டாயிரத்து ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.